ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இப்போதைக்கு கிறிஸ் கெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. கெயிலை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி நடைபெற போகிற வேர்ல்டு கப்போட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலாந்துக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரிக்கெட் உலகில் வந்து அதிகமாக வந்து சிக்ஸ் அடித்தவர்கள், அதாவது ஒரு நாள் அண்ட் T20 and test எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் இடத்துல இருந்தது என்னவோ வந்து அஃப்ரிடி தான். அவர் வந்து 476 சிக்ஸுகள் அடிச்சிருந்தார். இந்த ஒரு சாதனையை பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய மேட்ச்சில் வந்து தவிடு பொடியாக்கியிருக்காரு கிறிஸ் கெயில்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து கெயில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட்டாக வந்து ஆரம்பித்தார். ஏன்னாக்கா ரொம்ப பால்களை வேஸ்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் வந்து சூப்பரான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். 12 சிக்ஸுகளை அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 3 ஃபோர் மட்டும்தான் அடிச்சிருந்தார். 129 பாலில் 135 ரன்களை வந்து அவர் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட இந்த 12 சிக்ஸுகள் மூலமாக 476 சிக்ஸுகள் அடித்து முதலிடத்தில் இருந்த அஃப்ரிடியோட சாதனையை பீட் பண்ணிட்டு இப்போதைக்கு முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கார். இந்த ஒரு ரெக்கார்டு வந்து செம்மையான ஒரு ரெக்கார்டாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஃபார்ம் வந்து கண்டிப்பாக வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து வேர்ல்டு கப்புக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் கெயிலோட ஆட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.